பன்னி தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணுதான், அது உயிரோட இருக்கிற வரைக்கும் காசு, நல்ல காசு தான்.
ஓகே.
ஒண்ணுமே அது பிரச்சனையே இல்லை, நமக்கு நஷ்டமாகறதுக்கு வழியே இல்லை.
ம்.
ஒரு 20,000 ரூபாய்க்கு தான் நான் பன்னியை வாங்கினேன் மொத்தத்துக்கே.
ம், ம்.
ஆனா அது நடந்து ஒரு 6-7 மாசத்துலயே அதோட மதிப்பு 3 லட்ச ரூபாய்க்கு மேல வந்துச்சு. நம்ம ஆண் பன்னி வந்து பெண் மேல தவிர்ச்சுனாலே அன்னையில இருந்தே நம்ம டேட் எழுதி வச்சுக்கலாம்.
ம்.
கரெக்டா 114 நாள் தான். ஒரு விதை நீக்கம் 50 கிலோ நீங்க பண்றீங்கன்னா 3 மாசத்துல அந்த பன்னி 150 கிலோ வந்துடும். இந்த பன்னிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கறி பன்னிகளுக்கு வந்து உயிரை காப்பாத்துற அளவுக்கு சாப்பாடு போடக்கூடாது.
ம், ம், ம்.
அப்படி பண்ணோம்னா அது தாய் பன்னிகளுக்கு வேணா போடலாம். நம்ம கறி பன்னிகளுக்கு வந்து போடும்போது அது வந்து உடம்பு வைக்கிற அளவுக்கு அது ஃபுல் மீல்ஸ் ஃபுல்லா போடணும். அதுக்கு இன்னைக்கு ஒரு கிலோ வந்து உயிரடைக்கு 100 ரூபா வித்தது, இன்னைக்கு 200 ரூபா.
ம், ம். இப்ப யாராவது உங்கள மாரி நான் பன்றி வளர்ப்புல ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி வாராங்கன்னா, ஒரு இளைஞரோ யாரோ ஒருத்தர் முன்னாடி வராங்கன்னா, அவங்களுக்கு நீங்க சொல்ற அறிவுரை என்னவா இருக்கும்? நீங்க எவ்வளவு கிலோ வர வரைக்கும் வெயிட் பண்ணீங்க? ஏன்னா மார்க்கெட்ல என்ன மாரி கேட்கறாங்க? அந்த மாரி டிமாண்ட் பொறுத்து இது பண்ணுவீங்களா? இல்ல எப்படி?
டிமாண்ட் பொறுத்து தான். இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல ரேட் இருக்கு அப்படின்னா சரி நம்ம இதை கொடுத்துருவோம், 100 கிலோ இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்போம்.
ம்.
இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு.
ம்.
இப்ப சாப்பாடு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதாவது இந்த பன்னிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கறி பன்னிகளுக்கு வந்து உயிரை காப்பாத்துற அளவுக்கு சாப்பாடு போடக்கூடாது.
ம், ம், ம்.
அப்படி பண்ணோம்னா அது தாய் பன்னிகளுக்கு வேணா போடலாம். நம்ம கறி பன்னிகளுக்கு வந்து போடும்போது அது வந்து உடம்பு வைக்கிற அளவுக்கு அது ஃபுல் மீல்ஸ் ஃபுல்லா போடணும். அதுக்கு ஃபுல்லா நெக்குக்கு சாப்பிடணும்.
ஓகே. ம், ம், ம்.
சாப்பிட்டாதான் அது நமக்கு கட்டுப்படி ஆகும்.
இப்ப நீங்க ஃபீடு குடுக்குறது எப்படி? காலையில, மாலையில அந்த மாரி டைம் பார்த்து குடுக்குறீங்களா?
ஆமா, விடிய காலைல 4 மணிக்கு போட்டுருவேன்.
ஓகே.
போட்டுட்டு ஒர்க்கு போறேன், அங்கே போயிருவேன்.
ம். ம், ம்.
போயிட்டு 10 மணிக்கு வந்து க்ளீன் பண்ணுவாங்க. மாமா வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவாரு. சொல்லுவ க்ளீன் பண்ணிடுவான்.
ம், ம். ம்.
அது சாப்பிட்டு இப்படி இப்படி போட்டு வச்சிருவேன், க்ளீன் பண்ணிடுவாங்க.
ம்.
மறுபடியும் நான் 3 மணிக்கு சாப்பாடு போடுவேன்.
ம், ம்.
3 மணிக்கு சாப்பாடு போட்டுட்டு இலை இருந்தா இலை போடுவோம்.
ம்.
இலை பசுந்தீவனங்கள் போட்டுருவோம்.
ஓகே. பசுந்தீவனங்கள் வரும்.
ஆமா, அது போட்டுருவோம்.
ம்.
அதை போட்டுட்டு அடுத்து போடணும்னா அடுத்து 3 மணிக்கு தான். 2 நேரம் தான் சாப்பாடு.
மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு 2 வேள.
2 நேரம் தான் கரெக்டாக.
ம், ம்.
அந்த 2 நேரம் தான் இருக்கும். நம்ம 10 மணிக்கு க்ளீன் பண்ணும்போது அது சாப்பிட்டே முடிக்கும். அடுத்து அதை செரிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்காது.
ம், ம். புரியுது.
உடனே உடனே சாப்பிடாது. அதனால நம்ம ஒரு 4 மணி நேரம் கேப் விட்டு போகிறோம்.
இப்ப மார்க்கெட்ல இது வந்து கிலோ வந்து எவ்வளவு விலை வரைக்கும் போகுது? கறியோட விலை?
இன்னைக்கு 400 ரூபா 450 ரூபா சம்திங் போயிட்டு இருக்கு.
மேக்ஸிமம். அது இந்த பகுதியில மட்டும் பண்றீங்களா? இல்ல எக்ஸ்போர்ட் பண்றது, மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புறது இந்த மாதிரி ஏதாவது பண்றீங்களா? குட்டிகளை விற்பதா சரி, இந்த மாதிரி இதெல்லாம்.
வெளியிலயும் போகுது, கேரளா அதிகமா போகுது.
ம், ம்.
வெளியிலயும் திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் இந்த மாதிரியும் வாங்கிட்டு போவாங்க.
ஏன்னா பொதுவாவே தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இறைச்சின்னு எடுத்துட்டாலே மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா சிக்கன், மட்டன் அந்த மாதிரி தான் இருக்கும். பன்றிங்கிறது ரொம்ப ரேரா தான் இப்பதான் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சு அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
இல்லை, இப்ப நல்லாவே போயிட்டு இருக்கு. நல்லா எல்லாரும் சாப்பிட்றாங்க.
ம், ம்.
கிடைக்க மாட்டேங்குது. இப்ப பன்னி இனங்கள் வந்து ரொம்பவே அழிஞ்சிருச்சு.
ம், ம்.
99% அழிஞ்சிருச்சு, கிடைக்கல.
ம்.
இன்னைக்கு நல்ல ரேட் இருக்கு. இன்னைக்கு ஒரு கிலோ வந்து உயிரடைக்கு 100 ரூபா வித்தது, இன்னைக்கு 200 ரூபா.
ம், ம். ஓகே.
200 ரூபாய்க்கு கிடைக்கல.
அதுதான் உண்மை.
இப்ப நீங்க சொன்னீங்களே, இந்த நோய் தாக்குதல் இந்த மாதிரிலாம் சொன்னீங்களே. இப்ப மற்ற கால்நடைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, வேக்சினேஷன் பண்ணுவாங்க.
இதுக்கும்
3 மாசத்துக்கு ஒருக்கா, 6 மாசத்துக்கு ஒருக்கா. அது மாரி இதுக்கு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்குமே வேக்சினேஷன் கண்டிப்பா போட்டிருக்கு. எஃப்எம்டி போட்டிருக்கு, சைன் போட்டிருக்கு, எல்லாமே போட்டிருக்கு.
ம், ம். ம்.
அது போக பூச்சி மருந்து, டிவார்மிங் பண்ணியிருக்கு.
ம். ஓகே.
எல்லாமே பண்ணணும் கண்டிப்பா. அந்த டைமிங் அதாவது கொடுத்துட்டே இருக்கணும்.
இது எவ்வளவு மாசத்துக்கு ஒருக்கா பண்ணணும் அந்த மாரி ஏதாவது இருக்கா?
கொடுத்தா டிவார்மிங் பார்த்தீங்கன்னா 3 மாசத்துக்கு ஒருக்கா பண்ணணும்.
ம்.
நம்ம கறி பண்ணிங்கன்றதுனால ஒரு 2 மாசத்துக்கு ஒருக்கவே பண்ணலாம்.
ம், ம்.
அது நல்லா சாப்பாடு இழுக்கும், நல்லா வயிற்றுல உள்ள பூச்சிலாம் செத்துச்சுன்னா அது சாப்பாடு நல்லா இழுக்கும்.
ம், ம்.
அதுக்காண்டி 2 மாசத்துக்கு ஒருக்கா பண்ணலாம்.
ம்.
தாய் பன்னிகளுக்கு வந்து நம்ம டைமிங் பார்த்து தான் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா அது பால் கொடுக்கும்போதும் பண்ண முடியாது, அது செனை ஆயிட்டாலும் பண்ண முடியாது.
ம். ஓகே. இப்ப செனையில இருந்துச்சுன்னா, அதுக்கு தனியா ஏதாவது ட்ரீட்மெண்ட் அந்த மாரி ஏதாவது இருக்கா?
ஒண்ணுமே இல்லை. சென்னையில இருக்கும்போது நம்ம எந்த வேக்சினேஷனும் போடக்கூடாது, ட்ரீட்மெண்ட்டும் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுறணும்.
ஓகே. நம்ம அப்படியே விட்டுறணும். உணவு மட்டும் குடுத்தா போதும்.
எது பண்ணாலும் அந்த செனை கலைஞ்சிரும்.
ஓகே.
பிடிக்கவே கூடாது, அதை நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணவே கூடாது.
ம், ம், ம். அது தனியா ஒரு செல் மாரி போட்டு அந்த மாரி பண்ணணும்.
ஆமா, போட்டுடலாம். ஒன்னாவே இருந்தாலும் ஒன்றும் ஆகாது.
ம்.
ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை சண்டை போடும்போது வயிற்றுல போய் இடிக்கும்போது என்ன ஆகும்னா அந்த அப்படித்தான் இந்த இது இதாயிருச்சு. அந்த பிளாக் கலர் இருந்துச்சு பாத்தீங்களா, அதெல்லாம் இதோட இதோட குட்டி போட்டிருக்கணும்.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
முத முத சினையானதே அதுதான்.
ம். ஆ.
ஆனா அது இதோட சண்டை போட்டு ஏதோ இடிச்சிருக்கும் போல, அது அந்த ஒரு ஈத்தே வேஸ்டா போச்சு.
ம், ம். ஓகே. இப்ப நீங்க சொன்னீங்களே, அந்த ஆண்கள் இதெல்லாம் சொன்னீங்க பார்த்தீங்களா? இப்ப அதெல்லாம் தனியா ஒரு கூண்டு தான் வச்சிருக்கீங்க.
ஆமா
இப்ப மேட்டிங் மட்டும் அதுக்கு தனியா ஒரு கூண்டு வச்சிருக்கீங்க. அந்த மாரி இருக்கு.
ஆமா ஆமா.
இது எப்ப ஜாயின் பண்றதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும் பார்த்தீங்களா? கோடை காலம் இந்த மாரி குளிர் காலத்துலாம் பார்த்தீங்கன்னா, அது என்ன சிச்சுவேஷன் இருந்தாலும் ஓகேவா?
அது டைமிங்ல இந்த டைமிங்னு கிடையாது.
ஓகே.
அதுக்கு வந்து என்னன்னா ஒரு 7 மாசம் 6 மாசம் தான் டைமிங். பிறந்த 6 மாசத்துல ஹீட்டுக்கு வந்துடும்.
ம், ம்.
தன்னை போல அது ஹீட்டுக்கு வந்துடும்.
ம்.
வரும்போது உங்களுக்கு வந்து அது ஒண்ணுக்கு மேல ஒண்ணு தவ்வும்.
சிலர் வந்து புரொடக்ஷனுக்கு ஆசைப்பட்டு வேகமா மேட்டிங் பண்றது இந்த மாரிலாம் பண்றாங்களே, அதெல்லாம்?
அப்படியுமே வளர்ச்சி உங்களுக்கு பாதிக்கும்.
ம், ம்.
வளர்ச்சினா எனக்கு குட்டி போற தன்மை வந்து ரொம்பவே இதா இருக்கும். நச்சு குட்டிகள் விழுகும், ஹேண்டிகேப்டா குட்டி பிறக்கும், அந்த மாதிரி பிறக்கும்.
ம். ம்.
குட்டி சிறுசா விழுகும். வளரும் போது அந்த இதே இருக்காது, ஹெல்த்தியா வளராது.
ஓகே.
இதாதான் ஒரு லோவா தான் வளரும்.
இப்ப யாராவது உங்கள மாரி நான் பன்றி வளர்ப்புல ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி வாராங்கன்னா, ஒரு இளைஞரோ யாரோ ஒருத்தர் முன்னாடி வராங்கன்னா, அவங்களுக்கு நீங்க சொல்ற அறிவுரை என்னவா இருக்கும்?
நல்லா பண்ணுங்கன்னு தான் சொல்ல முடியும்.
ஓகே. இல்ல நீங்க சந்திச்ச பிரச்சனை ஏதாவது இருக்கும்ல. இந்த விஷயத்துல இந்த தப்பெல்லாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு இருக்கும்.
கரெக்டா வேக்சினேஷன் போட்டா எந்த பிரச்சனையும் வராது.
ம், ம்.
அது கொஞ்சம் சிரமம் தான். நம்ம இருந்தாலும் அந்த சிரமத்தையும் சங்கடத்தையும் பார்க்காம இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் சங்கடப்பட்டாலும் இந்த தொழில் நம்ம கையை விட்டு போயிடும்.
ஓகே.
அதுதான் ஒரு உண்மை. ரொம்ப கஷ்டமான தொழில் தான், ஹார்ட் ஒர்க் தான், ரொம்ப ஹார்ட் ஒர்க் தான்.
ம். ம்.
மனஞ்சலிச்சு தான் செய்யணும்.
ம்.
ஆனா செஞ்சா கண்டிப்பா பலன் கண்டிப்பா இருக்கு.
இதுக்கான மார்க்கெட்டிங் மெத்தட்லாம் எந்த மாரி பண்றீங்க? டைரக்ட்டா நீங்களே சேல் பண்றீங்களா? இல்ல தனியா அந்த மாரி?
நம்மளே சேல் பண்ணிடுவோம், நம்மளே சேல் பண்ணிடுவோம்.
ஓகே. ம்.
இல்லைன்னா நம்மள்ட்ட அதிகமா இருக்கும்போது குட்டியா வித்துருவோம், வெளியில வித்துருவோம்.
ம், ம்.
அந்த மாதிரி பண்ணுவோம்.
ம்.
நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பாடுக்கு இருக்கிற லெவலுக்கு நான் வளர்த்துட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதுக்கு மீறி நம்ம வந்து அந்த அரிசி வாங்கி ஆக்கணும் அப்படிலாம் நினைச்சோம்னா ரொம்ப ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ஒரு பன்றி வந்து அதிகபட்சம் எவ்வளவு வருடம் உயிரோட இருக்கிற மாரி அந்த மாரி தன்மை இருக்கும்?
அது இருக்கும் 4 மாசம் 4 வருஷம் கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா 4 வருஷத்துக்கு மேல.
4 வருஷம் இருக்கும்.
ம்.
அதுக்கு மேல என்னன்னா அது தோல் எல்லாம் ரஃப் ஆயிரும்.
ம், ம்.
ரஃப் ஆகி ஒரு மாதிரி அந்த வளடுத்தன்மை ஆயிரும்.
ம். ம்.
அதுக்கு மேல வச்சுக்க மாட்டாங்க யாரும், கொடுத்துருவாங்க, அவங்களுக்கே தெரியும்.
ஓகே. முன்னொன்னு அதுக்கு முன்னாடி கறிக்கு அனுப்புறது இந்த மாதிரி கொடுத்துறது.
கொடுத்துருவாங்க, கறிக்கு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வச்சுக்க மாட்டாங்க.
ம். ம்.
2 வருஷம் 3 வருஷம் தான் வச்சிருப்பாங்க. வளர்ச்சி இந்த மாதிரி பிரீடு வந்து வளர்ச்சி அதிகம்.
ம். ம்.
அதனால 3 வருஷங்களே உங்களுக்கு 400 கிலோ 500 கிலோ வரைக்கும்லாம் போயிடும்.
ஓகே.
அது அளவுக்கு வச்சுக்க மாட்டாங்க.
உன்னோட அதை மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஆமா, கஷ்டமா இருக்கும்.
ம். இப்போ நீங்க ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஃபியூச்சர்ல நான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தாட்ஸ் இருக்கும்ல, அது என்ன மாதிரி எல்லாம் இருக்கு?
ஃபியூச்சர்ல நல்லா பண்ணணும், இன்னும் தாய் பன்னிகள் நிறையா வச்சிருக்கணும், குட்டிகள் நிறையா எடுக்கணும், அதுதான் இருக்கு.
ம். ம்.
சாப்பாட்டுக்கு ஏதாவது ஒரு வழி வகை பண்ணணும், டாடா ஏஸ் எடுக்கணும், வெளியில போய் சாப்பாடு எடுத்துட்டு வரணும், இப்படிலாம் ஐடியா இருக்கு.
ம். ம். ம்.
காலங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும், தொழில் தான் அதுக்கு கை கொடுக்கணும்.
இப்போ நீங்க சொன்னீங்களே உணவுக்காக எனக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து ஃப்ரீயா கிடைக்குன்னு சொல்லியிருந்தீங்க. சப்போஸ் இந்த மாதிரி கிடைக்காத சூழ்நிலை இருக்கும்போது அதுக்கான செலவினம் எவ்வளவு இருக்கும்?
செலவினம் கொஞ்சம் கூட தான் இருக்கும்.
ம்.
அது வந்து ரொம்பவே கூட இருக்கும்.
ம். ம்.
மாசம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படியும் 500 ரூபா சாப்பாட்டுக்கே நம்ம செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
ஓகே.
அப்படிங்கும்போது மாசம் உங்களுக்கு 15,000 ரூபா ஆயிடுச்சுல.
ம். ம்.
இது நமக்கு ஒரு நாளைக்கு 200 ரூபா பெட்ரோல் காசு, உடம்பு உழைப்பு, 2 பேருக்குமே உடம்பு உழைப்பு.
ம். ம்.
2 பேருமே வெளியிலயும் வேலை பார்க்குறோம், இங்கேயும் வேலை பார்க்குறோம்.
ம். ம்.
அதனாலதான்
இது வந்து எப்படி மாசத்துக்கு ஒரு இவ்வளவு குறிப்பிட்ட ஒரு அப்ராக்சிமேட்டா வச்சுக்கலாம், மாசத்துக்கு இவ்வளவு வருமானம் கிடைக்கும் இந்த பன்றி வளர்ப்புல அப்படிங்கிற ஏதாவது இது இருக்கா?
மாசத்துக்கு இதுல அப்படிலாம் மாசத்துக்கு வருமானம் நம்ம இதுல எடுக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது.
ம். ம்.
இன்னைக்கு அது அதாவது பன்னி தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணுதான், அது உயிரோட இருக்கிற வரைக்கும் காசு, நல்ல காசு தான், ஒண்ணுமே அது பிரச்சனையே இல்லை, நமக்கு நஷ்டமாகறதுக்கு வழியே இல்லை.
ஓகே. ம். ம்.
பன்னியில பொறுத்த வரைக்கும் அது எத்தனை நாள் உயிரோட இருக்கோ அத்தனை நாள் நமக்கு காசு தான்.
புரியுது. இவ்வளவு நேரம் பன்றி வளர்ப்பு பற்றியும் பன்றி வளர்ப்புல இருக்கிற முறைகள் பற்றியும் அண்ணன் வந்து தெளிவாகவே சொன்னாங்க. அவங்க இப்ப பண்ணிட்டு இருக்க விஷயமா இருக்கட்டும், இனி ஃபியூச்சர்ல அவங்க வச்சிருக்க கோல்ஸும் சரி, ஃபுல்லா நிறைவேறதுக்காக Krishi Jagran சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.